சற்று முன் இங்கே பாடியது தாங்கள் தானா?
ஒரு அம்மையார் இனிமையாக பாடும் குரல் கேட்டது. நானும் உடன் சேர்ந்து பாடினேன் அம்மா.
திருநாவுக்கரசரையும் நினைத்து நான் தான் பாடினேன்.
திருச்சிற்றம்பலம். கருத்தமைந்த பாட்டம்மா.
சுவாமி, தாங்கள் யார் என்று நான் அறியலாமா?
சிறு தொண்டன் நான்.
மிக்க மகிழ்ச்சி சுவாமி. ஐயா, களைப்பாக இருக்கிறீர்களே, கொஞ்சம் பசியாறுகிறீர்களா?
தங்கள் இசையின் சுவையை ரசித்த எனக்கு பசி எப்படி வரும்? அப்பூதி அடிகள்
என் கணவர் தான் சுவாமி. இதோ.
வணக்கம் சுவாமி.
அப்பூதி அடிகளே, ஆயுள் அதிகம் உங்களுக்கு.
என்ன வேண்டும் உங்களுக்கு? என்னால் ஏதாவது காரியமாக வேண்டியிருக்கிறதா?
ஒன்று ஒன்றன் பெயரிலே இந்த ஊரில் பல தர்மஸ்தாபனங்களை அமைத்திருப்பது தாங்கள் தானே.
ஆண்டவனுக்கு அவர் செய்து வரும் தொண்டு இவற்றையெல்லாம் கேள்விப்பட்டதிலிருந்து அந்த பெரியவரின் பேரிலேயே பல நற்காரியங்களுக்கு செலவழித்து வருகிறேன்.
ஐயா, எங்கள் இல்லத்திற்கு கூட திருநாவுக்கரசர் இல்லம் என்றுதான் பெயர் வைத்திருக்கு.
திருச்சிற்றம்பலம். அந்த நாவுக்கரசனை நீங்கள் நேரில் பார்த்திருக்கிறீர்களா?
அவரை பார்க்கும் பாக்கியம் இன்று வரை எங்களுக்கு கிடைக்கவில்லை.
இது என்ன பைத்தியக்காரத்தனம்! அவர் பெயர் நிலைத்து நிற்க தன் பெயரிலேயே தர்ம காரியம் செய்வது வழக்கம். எவனோ ஒரு பரதேசி, அவன் பெயரிலே இத்தனை தர்ம கைங்கரியமா? அருகதை உடையவனா அந்த நாவுக்கரசன்?
சரி, இனி ஒரு முறை திருநாவுக்கரசரை பற்றி குறைவாக பேசுவதாக இருந்தால் எழுந்து போய்விடலாம்.
ஆத்திரப்பட வேண்டாம்.
உங்களுக்கு வயதாகிவிட்டதே தவிர வார்த்தையில் பணிவில்லையே.
தவறாக பேசியிருந்தால் மன்னித்து விடுங்கள். உங்கள் அன்பென்னும் கயிற்றினிலே கட்டப்பட்டிருக்கும் அந்த நாவுக்கரசன் நான் தான்.
எங்களை மன்னித்து விடுங்கள் சுவாமி, எங்களை மன்னித்து விடுங்கள். எங்கள் அறியாமையை மன்னித்து விடுங்கள். பொறுத்தருள வேண்டும் சுவாமி, பொறுத்தருள வேண்டும்.
ஐயனே, எங்கள் குல
சொல்லும் அருகதை எனக்கேது? எல்லாம் அவன் செயல்.
சுவாமி, இனி தாங்கள் எங்கும் செல்லக்கூடாது. என் இல்லத்திலேயே தான் தங்கியிருக்க வேண்டும்.
கைலைநாதனை நான் பாட வேண்டும். ஒரு இடத்தில் தங்க முடியாது.
அந்த ஒருவேளையாவது எங்கள் இல்லத்தில் உணவருந்து செல்ல வேண்டும்.
எனக்கா? உங்களுக்காக ஒருவேளை உணவருந்தி செல்கிறேன்.
துணைக்கு நானும் வரட்டுமா?
இன்று ஒரு நாள் மட்டும் உங்கள் துணையை நாடிவிட்டால் நீங்கள் இல்லறவாசி, என்னை பின்தொடராதீர்கள். <laughs>